நினைவின் சுகம் தேடி உயிர் இசைக்கும் ஒரு தோடி. மயக்கும் விழி பார்த்து அதில் மயங்கிப் போகும் மனது என் மனது. பருவமேனிதான் எந்தன் மனதைத் தழுவுமே... உருவத் தேனீதான் உந்தன் உயிரைத் தீண்டுமே... என் விரல் தீண்டாதோ உன் பூந்தேகம்... மழையில் நனையாதோ காதலின் தாபம். கோடி கோடி பூக்கள் உண்டு பூமியில்... வேறு கவிதை எனக்கு ஏது காதலில். விண்ணில் ஒரு கோடி இசை கேட்குமே... வீணை தீண்டும் உறவு போல உந்தன் கொலுசும் பேசுமே... ஊர் உலகம் காணாத தேவதை என்றாலும் உன் மௌனம் பேசாத கவிதை என்றாகும். நினைவின் சுகம் தேடி உயிர் இசைக்கும் ஒரு தோடி.